Greetings to everyone. இன்னைக்கு Spoken English வீடியோவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டான கலெக்ஷன் ஆஃப் வேர்ட்ஸோட வந்திருக்கேங்க. ஓகே, இது நம்ம அன்றாட வாழ்க்கையில நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, சட்டைக்கு பட்டன் போடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு வந்து இங்கிலீஷில் பட்டன் அப் your shirt அப்படின்னு சொல்லணும். ஓகே, சட்டைக்கு பட்டன் போடு அப்படின்றத எப்படி சொல்லணும்? பட்டன் அப் your shirt அப்படின்னு சொல்லணும். ஃபேன் ஆன் பண்ணு, லைட் ஆன் பண்ணு அப்படின்றதுக்கு பொதுவாக இங்கிலீஷில் put the fan, put the லைட்டுன்னு சொல்லுவோம். அது தப்புங்க, அப்படி சொல்லக்கூடாது. Switch on the fan, switch on the light அப்படின்னு சொல்லணும். காலையில சீக்கிரமா எந்திரிக்க எந்திரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு இங்கிலீஷ்ல வேக்கப் ஏர்லி. தலை சீவு, அதுக்கு கோம் your hair. Shoe போடு அப்படின்றதுக்கு இங்கிலீஷ்ல புட் ஆன் your shoes. ஷூவை கழட்டு அப்படின்றதுக்கு டேக் ஆஃப் your shoes. பேக்கை ரெடி பண்ணு அப்படின்றதுக்கு பேக் your back. பாய் விரி, பெட்டு போடு அப்படின்னு சொல்றதுக்கு மேக் the bed. துணியை மடிச்சு வை அப்படின்றதுக்கு ஃபோல்ட் த க்ளோத்ஸ் அப்படின்னு சொல்லணும். ஸோ கண்டிப்பா இந்த வேர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு செட் இன்ட்ரெஸ்டிங் செட் ஆஃப் வேர்ட்ஸோட சந்திக்கிறேன். Until then it's bye from me. So நம்ம சேனல்ல இப்போ Spoken English கிளாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிக் லெவலில் நிறைய வேர்ட்ஸ் கற்றுட்டு இருக்கோம். ஸோ என்னோட சேனல் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா do subscribe and follow my channel. So see you in another video. Until then it's bye from me.